الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய நேர்வழியை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியம் பொருந்தியவர்களே, அல்லாஹுடைய மாபெரும் ஃபதுலை கொண்டு இருபது நாட்களை, ரமலானுடைய இருபது நாட்களை நாம் கடந்து இறுதி பத்திற்குள் நுழைய இருக்கின்றோம். இந்த இறுதி பத்து என்பது மிகவும் மகத்தானதும் நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஈடேற்றத்தை பெறுவதற்குரிய வாய்ப்புகளை அதிகமாக தருவ தரக்கூடிய வண்ணமுமாக அல்லாஹு தாலா அமைத்து வைத்திருக்கின்றான். எனவே இந்த பத்து நாட்களும் மிகவும் பாக்கியமும் சிறப்பும் மிகுந்தது. அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த கடைசி பத்து நாட்களிலே ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹு தாலா எண்ணற்ற மக்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்து கொண்டே இருக்கின்றான். ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹு தாலா இப்படி பாவிகளுக்கு விமோச்சனத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே நாம் இந்த இறுதி பத்து நாட்களிலே மிகவும் கவனம் செலுத்தி நம்முடைய அமல்களை நாம் அதிகப்படுத்தி அதிலே ஆர்வமும் தேட்டமும் கொண்டு முயற்சிகளை மேற்கொள்வதற்கு தயாராகுவோமாக. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இறுதி பத்தினுடைய மாபெரும் மிகச் சிறப்புகளிலே ஒன்று, இந்த இரவில்தான் அந்த ஆயிரம் மாதங்களையும் விட சிறந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய மகத்தான இரவு இருக்கின்றது.
அந்த இரவு நமக்கு கிடைத்துவிட்டது என்று சொன்னால் அதனை காட்டிலும் வேறு என்ன பாக்கியம் தேவை? அருமையானவர்களே, அந்த இரவில்தான் குர்ஆன் இறக்கியதா இறக்கி அருளப்பட்டதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் ஒமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். அதை பற்றி குறிப்பிடும் பொழுது அல்லாஹ் தாலா அந்த நாளில்தான் மலக்குமார்கள் இறங்குகிறார்கள். இந்த உலகத்திற்கு இறங்கி அல்லாஹ்வுடைய அருளோடும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தோடும் இந்த மக்களிடத்தில் வருகிறார்கள். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம். இந்த மாபெரும் அருள் வளங்களை கொண்ட இரவாக இந்த லைலத்துல் கத்ர் இருக்கிறது. இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு எப்போது என்று துல்லியமாக நமக்கு சொல்லப்படவில்லை. இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய ஃபத்ஹுல் பாரி என்ற கிரந்தத்திலே சுமார் நாற்பத்தி ஆறு கருத்துக்களை, பலதரப்பட்ட கருத்துக்களை இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு எப்பொழுது என்பதாக அவர்கள் நமக்கு தருகிறார்கள். ஆக இந்த ரமதா இந்த ரமதானுடைய இறுதி பத்தில் இருக்கக்கூடிய நாட்களிலே ஒற்றைப்படை இரவுகளிலே லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கலாம் என்கின்ற வலுவான கருத்துக்களின் அடிப்படையிலே சொல்லப்படுகின்றது. அருமையானவர்களே, ரமதானுடைய மாதத்திலே முழுவதும் நீங்கள் ஆர்வமோடு அமல் செய்ய வேண்டும் என்கின்ற நன்னோக்கத்திலே அல்லாஹு தஆலா அதை மூடகமாக வைத்து இறுதி பத்து நாட்களை முழுவதுமாக உபயோகப்படுத்துவதற்குரிய வாய்ப்பை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். எனவேதான் மிக துல்லியமாக நம்முடைய மார்க்கத்திலே லைலத்துல் கத்ருடைய இரவு இன்றுதான் என்று சொல்லப்படவில்லை. இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுகளுடைய நன்மைகள் ஏராளம். ஆயிரம் மாதங்களை விட என்று சொல்லுகின்ற பொழுது அது எண்பத்தி மூன்று வருடங்களையும் நான்கு மாதங்களையும் குறிக்கின்றது. ஆனால் அந்த ஆயிரம் மாதங்களை ஆயிரம் மாதங்களை விட என்று சொல்கின்ற பொழுது இது ஆயிரம் மாதங்களோடு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை. அல்லாஹு தாலா அதை ஒரு கண்டினியூஸாக எண்ணற்ற நன்மைகள் உண்டு என்கின்ற அடிப்படையிலே அல்லாஹு தாலா நமக்கு சொல்லியிருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைய வேண்டும் என்கின்ற முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். லைலத்துல் கத்ருடைய இரவை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்று ஆரம்ப காலகட்டத்திலே அல்லாஹு தா அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் பத்திலே ஆர்வமோடு ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். பள்ளிவாசலோடு இணைந்திருக்க இருந்திருக்கிறார்கள் ஏத்திகாஃபினுடைய அமல்களிலே.
பிறகு நடுப்பத்திலே இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறப்பட்டிருக்கிறது, இது லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது பிந்தைய பத்து இரவு பத்து இரவுகளிலே வரக்கூடியதாக இருக்கிறது என்பதாக. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியபடி அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை பெறக்கூடிய வண்ணமாக இந்த பிரத்யேகமான ரமதானிலே இருக்கக்கூடிய அந்த இஅ்திகாஃபுடைய அமலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அவர்களும் செய்திருக்கிறார்கள், அவருடைய குடும்பத்தார்களும் செய்திருக்கிறார்கள். அவரை பின்ப பின்தொடர்ந்து இஸ்லாமிய மக்களாகிய அனைவரும் செய்து கொண்டு தொன்று தொட்டு இன்று வரை அந்த அமல் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே மஹல்லாவில் இருக்கக்கூடியவர்கள் இஅ்திகாஃபுடைய அமல்களிலே ஈடுபடுவதற்கு ஆர்வப்பட வேண்டும். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இறுதி பத்து நாட்களிலே எப்படி நாம் உயிரோட்டமுள்ளதாக மாற்றுவது என்று சிந்திக்கின்ற பொழுது, ரமதானுடைய அந்த கடைசி காலகட்டத்திலே எல்லா அமல்களிலும் முந்தைய இருபது நாட்களை காட்டிலும் மிகவும் உத்வேகத்தோடு அமல்களை அதிகப்படுத்தி கொண்டு நாம் அந்த நாட்களை கழிக்க வேண்டும். கியாமுல் லைலிலே நாம் ஈடுபட வேண்டும். இரவு நேர தொழுகைகளிலே ஈடுபட்டு இறைஞ்சி அல்லாஹ்விடத்திலே நாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுபோன்று இஅ்திகாஃப் என்கின்ற அமல், அந்த அமலை ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மஹல்லாவிலும் ஹயாத்தாக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்ட கேள்விக்கு, யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ருடைய இரவு இதுதான் என்று நான் தெரிந்து கொண்டால் அல்லது நான் புரிந்து கொண்டால் நான் என்ன துஆ கேட்க வேண்டும், என்ன அமல் செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இந்த துஆவை நாம் அதிகமாக இந்த நாட்களிலே, இறுதி பத்து நாட்களிலே கேட்க வேண்டும். தான தர்மங்களில் ஈடுபட வேண்டும். அதுபோன்று தேவையானவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மற்ற நோன்பாளிக்கு உணவளிப்பதற்கு நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். இது போன்ற அமல்களை எல்லாம் இந்த கடைசி பத்து நாட்களிலே அதிகமாக நாம் செய்ய வேண்டும். இரண்டு விஷயங்களை முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, ஆர்வத்தோடு இந்த பத்து நாட்களை கழிக்க வேண்டும். இரண்டு, கன்சிஸ்டன்சி என்று சொல்லக்கூடிய நிலையான த நிலைத்த தன்மையோடு நம்முடைய இபாதத்துகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நாள் இந்த இபாதத் செய்வது, மன்னொரு இன்னொரு நாள் இபாதத் செய்யாமல் இருப்பது என்கின்ற அந்த சோம்பேறித்தனத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். எனவே ஆர்வமும் அந்த நிலைத்தன்மையும் இரண்டும் இருந்தது என்று சொன்னால் இந்த பத்து நாட்களிலே மிகச் சிறப்பாக அல்லாஹுடைய அருள் பொருந்தி இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் அந்த தௌஃபீக்கை நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.